எழுதி அதை கடந்து ஓடுகிறவன் வாசிக்கும்படி பலகைகளே தீர்க்கமாக வரை.
நீ தரிசனத்தை எழுதி அதை எல்லாரும் வாசிக்கும்படி பலகையில் எழுது.
அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எல்லாம் தாண்டி போறவனுக்கும் தரிசனம் தெரியணும்.
எல்லாரும் போகும்போது தரிசனம் தெரியணும்.
ஆமென் சொல்லுங்களேன். இந்த திருச்சபையில் உள்ள மூத்த விசுவாசியிலிருந்து இந்த திருச்சபையில் உள்ள சண்டே ஸ்கூல் பிள்ளையிலிருந்து அவ்வளவு பேருக்கும் என்னையா உங்களுக்கு தரிசனம் கேட்டா சொல்ல தெரியணும்.
சபை தரிசனம் என்ன? தரிசனம் என்ன?
தரட்டம்.
கர்த்தர் தரிசனமாகி சொல்றாருல, சொல்றதுதான்
ஆமென் சொல்லுங்களேன். ஆமா, அதனால அந்த தரிசனத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன்.
சொல்றதுதான். எது சொல்லுவாரு?
What is our vision?
அவருடைய திட்டத்தை சொல்லுவார்.
திரும்பி பார்த்து யார்கிட்டயாவது சொல்லுங்க, what is our vision?
அதுதான் திட்டத்தை.
What is our vision?
hallelujah. தரிசனம் சொல்றீங்கல்ல, ஏன் தரிசனமா?
தரிசனம். பவுல் சொல்லுகிறார், எதற்காக என்னை பிடித்தாரோ அதை நான் பிடித்துக் கொள்ளும்படி ஆசையாய் ஓடுகிறேன்.
கர்த்தர் தரிசனமாகி அவருடைய திட்டத்தை சொல்லுகிறார்.
எதற்காக பிடித்தார்?
அதான் திட்டம், Plan.
என்ன தரிசனம்? What is your vision?
Our ஒரு ஆளை, அவருடைய திட்டம் என்ன?
Mount Zion, what is your vision? உங்களுடைய தரிசனம் என்ன என்று கர்த்தர் நம்மை பார்த்து கேட்பார் என்றால் என்ன சொல்ல போகிறோம்?
ஒரு ஆளை குறிச்சு அவருடைய திட்டம் என்ன?
தட்டம்.
வேற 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 வேற.
ஆமென். ஒரு மூத்த ஊழியர்
ஆனா சபையை குறித்து
தட்டம்.
ஜெபத்தோட்டத்தில் வைத்து அவர் ஊழியர் கூடுகையில பேசிக் கொண்டிருந்தார்.
கர்த்தருடைய திட்டம் என்ன?
Is a visionary leader.
எல்லாத்துக்கும் உண்டு.
ஆபேன் ஆபேன்
ஹல்லேலூயா,
Visionary leader Pastor Williams
அழைப்பியம் அழைப்பியம்.
ஹல்லேலூயா. இப்போ நம்மளுக்கு கர்த்தர் வச்ச திட்டம்
அவர் பேசும் பொழுது இருதயத்தில் ஆணி அடித்த மாதிரி இருந்தது.
தட்டம்.
அவர்கள் கேட்டார்கள், does your church know your vision?
நம்ம லைஃப்ல போயிட்டு இருக்கோம். ஆனா சபை முழுவதுக்கும் ஒரே திட்டம் அவர்
திருச்சபைக்கு ஒரு தரிசனம் தெரியுமா?
தட்டம்.
வைத்திருப்பார்.
அவர் பேசின பொழுது எனக்கு அப்படி மெய் சிலுத்துருச்சு.
அதுக்கு எல்லாரும் ஒரு மனம்.
ஆமாங்க, கடந்து ஓடுகிறவன் வாசிக்கும்படி அதை தீர்க்கமாக வரை.
வார்த்தை சொல்றார்,
Everybody should know the vision.
உனக்கு உன் சபைக்கு நான் கொடுக்கிற திட்டத்தை எழுதி கர்த்தர் சொல்றாராம்.
Vision என்ன? நம்ம கட்டடம் கட்டுறது விஷனா? நம்ம தான் பெரிய சபைன்னு பேர் வாங்கணுமா? நம்ம அதை அந்த இலக்குக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம்,
கர்த்தர் சொல்றாரு. யார் சொன்னாரு,
தரத்தம்.
அதற்காகவா நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம்?
நீ சபைக்கு கொடுத்த திட்டத்தை பலகை பலகையில எழுது, எழுதி வையி, எல்லாரும் கடந்து போகிறவர்களும் வாசிக்கணும் சொல்ற.
What is our vision? நம்முடைய தரிசனம் என்ன? அதைத்தான் கர்த்தர் இந்த காலை வேளையிலே பலகைகள் அல்ல, சபையாம் நம் இருதயத்திலே எழுத விரும்புகிறார். தரிசனம் பெற்ற ஒவ்வொருவரும் தரிசனத்திற்காக கிரயம் செலுத்துவார்கள்.
இது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாட்டுல என்ன தெரியுமா?
தரிசனம் பெற்ற ஒரு பவுலை கல்லெறிந்து இவன் செத்து விட்டான் என்று சென்றார்கள்.
பலகையில எழுதுறது இல்ல, ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் எழுத வேண்டும்.
அவன் தட்டி எழுப்பி திரும்ப எழுப்பி தூசி தட்ட மாதிரி தட்டி விட்டு திரும்ப தரிசனத்துக்காக ஓட
ஆபேன் ஆபேன்
ஹல்லேலூயா.
ஆரம்பித்து விட்டான். நான் சொல்கிறேன், தரிசனம்
ஆபேன் அழைப்பியம் அழைப்பியம்.
பலகையில பார்க்க பார்க்க
அறிந்த ஒவ்வொருவர்களும் தரிசனத்திற்காக எதையும் செய்ய துணிவார்கள்.
பார்க்க மாட்டாங்க.
கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
நாளை ஒவ்வொருவருடைய இருதயத்துக்குள்ளும்
தட்டம்.
ஆமென்.
கர்த்தர் எழுதி
ஆபேன் Aben Aben Aben
But you don't have a destiny.
அதான்
ஆபேன் ஆபேன் அமாத்து
ஒரு முடிவே தெரியாமல், என்ன
எல்லாரும்.
வாரத்தியம் ஆபேன் ஆபேன்.
தரிசனத்திற்காக ஓடுகிறோம் என்றே தெரியாமல் ஓடிக்கொண்டிருந்தால் என்ன, எதுக்கு ஓடுறானே தெரியல.
எதுக்காக நம்ம சபைக்கு வரோம்? ஏன் வரோம்? ஏன் சபையை எழுப்புறோம்?
எங்கே ஓடிட்டு இருக்கேன்? ஏதோ ஓடிட்டு இருக்கேன். ஏன் ஓடுறேன்?
ஏன் சர்ச்சு கட்டுறதா நம்ம நோக்கமா?
அவங்களும் ஓடுறாங்களா, அதனால நான் ஓடுறேன். அதற்காக அல்ல, நாம் ஒரு தரிசனத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
இல்லை, கர்த்தருடைய திட்டத்தை செய்யறது தான் நம்முடைய தரிசனம்.
ஆமென் சொல்லுங்களேன். அதிகமாக நான் இந்த வார்த்தையை உங்களோடு பேசியிருக்கிறேன். ஆராதனை வேளையில் இதை அறிக்கை செய்திருக்கிறோம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஏசாயாவின் புஸ்தகம் 60வது அதிகாரத்தில் 5வது வசனம். ஏசாயா 60:5.